Vrichigam. இந்த விருச்சிகத்தை பொறுத்தளவில் அவங்களுடைய கம்யூனிகேஷன் நல்லா இருக்கணும். அவங்களுடைய கமிஷன் தொடர்பாக ஏதாவது வச்சுருக்கீங்க, ஆன்லைன் வர்த்தகம் தொடர்பாக ஏதாவது டீல் பண்ணுறீங்க, இல்லை ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து இந்த சபரிமலைக்கு மாலை போட்டுக்கிட்டு போயிட்டு வர்றதுனால அதனுடைய நிகழ்வுகள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்ல தெளிவாக விரிவாக வேலை செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். Dhanusu லக்னம். Dhanusu லக்னத்திற்கு பொருளாதார மேன்மைகளுக்கு எனக்கு பணம் கொஞ்சம் நல்லா புழங்கணும், கையில் குடும்ப ஒற்றுமை நிலவணும், குடும்பத்தில் சதா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, நான் எது பேசினாலும் பிரச்சனையாகவே இருக்குது அப்படிங்கிறவங்க, முக்கியமாக இந்த மகர லக்னத்துக்கும் சேர்த்து தான் இது. அவங்க ஏன்னா மகரமும் பேசினாலே பிரச்சனைகளை அங்கே சந்திக்கும். அப்போது இவங்க இந்த சபரிமலைக்கு போயிட்டு வர்றதுனால அந்த பொருளாதாரத்தின் நிலைகளும் குடும்ப ஒற்றுமைகளும் மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். Kumbam. கும்பத்தை பொறுத்தளவில் தேவையில்லாத செலவுகள் குறையும். நான் வெளிநாடு போகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதில் நிறைய தடைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் வந்து வெளிநாடு போகணுங்கிறதே ஒரு வேண்டுதலாக வச்சு நீங்கள் சபரிமலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அந்த வேண்டுதல்கள் உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும். மீன லக்னம், உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கணும், இல்லை ஃப்யூச்சரில் நான் ஏதாவது ஒரு சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் வந்து சபரிமலைக்கு மாலை இந்த வேண்டுதலுக்காக போனீங்கன்னா, ஏன்னா நமக்கு பல வேண்டுதல்கள் பல காரணங்கள் நமக்கு இருக்கும். ஆனால் அது எந்த லக்னத்துக்கு எந்த வேண்டுதலை குயிக்காக சீக்கிரமாக நடத்தி கொடுக்கும் அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பிரச்சனைகள் இந்த லக்னத்திற்கு இது இருக்குது அப்படின்னா இதற்காகவே நீங்கள் போயிட்டு வாங்க. அவர்கிட்ட அதை பிரார்த்தனையாக வைங்க, நீ எனக்கு கொடு அப்படின்லாம் கேட்காதீங்க. இது நடந்தால் எனக்கு சந்தோஷம், உன்னை வந்து தரிசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனையாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும்.